இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு பத்து நாட்டுப்படகுல ஒரு பத்து வகையான தொழில் இருக்குது. ஒரு நாள் போயிட்டு அஞ்சு நாள் கழிச்சு வர தொழில் இருக்குது. ஒரு நாள் போயிட்டு மூணு நாள் கழிச்சு வர தொழில் இருக்குது. அன்றாடம் பார்க்குற தொழில் இருக்குது. இரவு ரெண்டு மணிக்கு போயிட்டு காலையில் ஆறு மணிக்கு வர தொழில் இருக்குது. இந்த காலையில் ஆறு மணிக்கு ரெண்டு மணிக்கு போயிட்டு காலையில் வர தொழிலுக்கு பேர் சூட வலை தொழில். கோலா வலைன்னு சொல்லுவோம், சூட வலைன்னு சொல்லுவோம், சால வலை. அந்த சால வலை தொழில்காரங்களாம் என்ன செய்வாங்கன்னா, இன்றைக்கி அடிக்கிற வெயிலை பார்த்துக்க, நூறு டிகிரி வெயில் அடிக்குது. அந்த வெயிலேருந்து காலைல ஏழு மணிலேருந்து கரெக்டாக பன்னிரெண்டு மணி வரை ரெண்டு வெயிலில் கழிப்பாங்க. எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நிழல் வசதி கிடையாது, ஒரு கட்டட வசதி கிடையாது. இந்த மாதிரி கடற்கரை ஓரங்களில் அந்த மீனவர்களை மீனையும் அந்த மீனவர்களை வந்து வெயிலில் பாதுகாக்கவும் கடற்கரை ஓரங்களில் இந்த மாதிரி கட்டணம் கட்டி கொடுத்தா அவங்களுக்கு மீனவருக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாகவும் அந்த மீன்களை நல்லா விற்கிறதுக்கும் ஒரு நல்லா இருக்கும். தவிர மத்திய மாநில அரசுக்கு நாங்கள் வந்து கோரிக்கையாக அதை தெரிவிச்சுக்கிறோம். இதை வந்து நம்முடைய அரசாங்கம் இப்போ இதெல்லாம் சாதாரண மத்திய மாநில அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயங்கள். மாநில அரசாங்கம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரோ எல்லாம் மீன்வளத்துறை அமைச்சர் நம்முடைய பகுதியை அரசியல்வாதிகள் வந்து செஞ்சதெல்லாம் முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போய் இப்போ தூண்டி வலைகள் எப்படி கட்டி கொடுத்து முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போய் மீனவர் மாநாட்டில் சொல்லி இன்றைக்கி அந்த ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே அந்த மாதிரியா சட்டமன்ற உறுப்பினர் மூலியமாக முதலமைச்சரை கொண்டு போனால் மா நமக்கு அது வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வந்து செய்து தான் நான் கேட்டுக்கிறேன்.